Hallelujah, praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுகிற, மகிமைப்படுத்துகிற விசுவாசிகளாய், குடும்பமாய், சபையாய் ஆராதிக்கிற தேவனுக்காக நாம் கூடி வருகிற சபையின் ஆராதனை, அதே நேரத்தில் பரிசுத்த ஓய்வு நாள் ஆராதனை எல்லாவற்றையும் நாம் கனப்படுத்த வேண்டும். அல்லேலூயா. சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு அநேகருக்கு அந்த ஸ்லாக்கியம் இருந்தும் சபைக்கு கூடி வருவதில்லை. பல வேலைகள், பல சாக்குப்போக்குகள், அதே நேரத்தில் பல பலவீனங்கள், பல போராட்டங்கள். ஆனால் எல்லாத்திலையும் அந்த சபை கூடி வருதல் பாதிக்கப்படுகிறது. நாம் இன்று முதல் ஒரு முடிவெடுப்போம். நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். இன்றைக்கும் ஆண்டவருடைய தீர்க்கமான வார்த்தையை பார்த்து நாம் கர்த்தரை எப்படி ஆராதிக்கணுன்றத நாம் இன்றைக்கு வேதத்தினுடையாய் பார்த்து ஜெபிக்க போகிறோம். 138ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். உம்மை என் முழு இருதயத்தோடும் துதிப்பேன், தேவர்களுக்கு முன்பாக உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதக்காரனுடைய வாழ்க்கை முழுவதும் கர்த்தரை ஆராதிப்பதிலேயே காணப்பட்டது. வனாந்தர வனாந்தரமாய் ஓடிக்கொண்டிருந்தாலும், சிங்காசனத்திலே காணப்பட்டாலும், எக்காலத்திலும் எப்பொழுதும் அவனுடைய இருதயம் கர்த்தரை துதிப்பதிலே மிகுந்த ஒரு வைராக்கியமாய் இருந்தது, மிகுந்த ஒரு பற்றுதலாய் இருந்தது, மிகுந்த ஒரு வாஞ்சையாய் இருந்தது. கர்த்தரை ஆராதிப்பதும் ஸ்தோத்தரிப்பதுமே அவருடைய வாழ்க்கையில ஒரு பலனாய் இருந்தது, விடுதலையா இருந்தது, ஆசீர்வாதமாக இருந்தது. அவன் ஸ்தானம் உயர்த்தப்பட்டது. இன்றைக்கும் பாருங்கள், முழு இருதயத்தோடு என்ற அந்த வார்த்தையோடு அவர் சொல்லுகிறார். இன்றைக்கு நாம் எவ்வளவு முழு இருதயத்தோடு ஆண்டவரை துதிக்கிறோம். பிரியமானவர்கள், நமக்கு பலவிதமான காரியங்களும் இருதயத்திலே மையம் கொண்டிருக்கிறது. பிரச்சனைகள், போராட்டங்கள், துக்கங்கள், கவலைகள், பாடுகள் இருதயத்தை அப்படியே மூடுகிறது, ஆட்கொண்டிருக்கிறது. சோர்வுகள், பலவீனங்கள், அநேகருக்கு இன்னைக்கு பாவத்தின் காரியங்கள், அநேகத்துக்கு இன்னைக்கு பொல்லாத சிந்தனைகள். வேதம் சொல்லுகிறது, இருதயத்தில் இருந்துதான் வாயிலே வரும், இருதயத்தின் நிறைவு வாய் பேசும். ஆகவே நமக்கு முழு இருதயத்தில கர்த்தரை துதிக்கிற துதி, நமக்கு ஆண்டவருக்கு பாடுகிற பாடல், துதி, ஆராதனை இருக்கும் பொழுது அது நாவின் வழியாய் புறப்படும். ஆண்டவரை நாம் இன்றைக்கு தேடுகிற இந்த வார்த்தை நம் இருதயத்தில் இருக்க வேண்டும். ஜெபம் இருதயத்தில் இருக்க வேண்டும். ஆகவே தான் முழு இருதயத்தோடு என்று அவர் சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய முழு இருதயத்தை ஒப்பு கொடுக்கலாமா? நமக்குள்ளாக ஏதாவது பிரச்சனை இருந்தாலும், ஏதாவது ஒரு போராட்டம் இருந்தாலும் ஆண்டவர் அதை மன்னிப்பார். எவ்வளவு பாவம் இருந்தாலும் மன்னிப்பார். ஆண்டவர் தம் பக்கமாய் நம்மை சேர்த்து கொள்வார். நாம் தூரமா இருந்து போராடவே கூடாது. கர்த்தர் பக்கம் சேர்ந்து வாருங்கள். தேவர்களுக்கு முன்பாக என்று சொல்லும் பொழுது கர்த்தரை அறியாதது மாத்திரமல்ல, கர்த்தரை விட்டு தூரமாகிற காரியங்கள், அந்த பாகாலினுடைய காரியங்களுக்கு முன்பாக, ஜீவனற்றதுக்கு முன்பாக ஜீவனுள்ள தேவனை கீர்த்தனம் பண்ண வேண்டும். ஜெபிப்போமா? கண்களை மூடி முழுமையாய் ஒப்பு கொடுங்கள். பரலோக பிதாவே, முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன் என்று சொன்னபடியே இன்றைக்கு ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பமும் முழு இருதயத்தோடு உம்மை துதிக்க ஒப்பு கொடுக்கட்டும்ப்பா. தேவர்களுக்கு முன்பாக என்று சொல்லும் பொழுது ஜீவனற்ற பொல்லாத பாகாலினுடைய கூட்டங்களுக்கு மத்தியில ஆண்டவரை ஆராதிக்க விடாதபடிக்கு ஆண்டவரை விட எல்லாவற்றையும் மையப்படுத்துகிற ஆண்டவரே, அந்த பொல்லாத காரியங்களுக்கு முன்பாக, அந்த கூட்டங்களுக்கு முன்பாக தேவனை கீர்த்தனம் பண்ணுகிற, உயர்த்துகிற, ஆராதிக்கிற, துதிக்கிற கிருபை தரும்படி ஜெபிக்கிறேன். இப்பொழுதும் யார் யாருடைய வாழ்க்கை உம்மை முழு இருதயத்தோடு துதிக்காமல் முடியாமல் கட்டப்பட்டிருக்கிறதோ, ரட்சிக்கப்பட முடியாமல் கட்டப்பட்டிருக்கிறதோ, உம்மை விட்டு தூரமாய் பின்மாற்றமா இருக்கிறதோ, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவர்களை விடுதலையாக்கும்படி ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. எப்பொழுதும் எவ்வேளையிலும் ஆண்டவரே, நாங்கள் முழு இருதயத்தோடு உம்மை துதிக்க, ஸ்தோத்திரிக்க, கீர்த்தனம் பண்ண உதவி செய்யுங்கப்பா. நீர் அப்படி செய்து ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பதற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. எப்பொழுதும் முழு இருதயத்தோடு துதிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.